ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பூஜை ஜாமான் விளக்கெல்லாம் விளக்குறதுக்கு தாங்க டிப்ஸு பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து நிறைய ஐடியா சொல்லுவாங்க. வினிகர் போடுங்க, இது போடுங்க, சுதர்சன் செய்யுங்க, வெள்ளி விளக்குக்கு வந்து துண்ணூரை தடவுங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம வந்து இன்றைக்கி என்ன டிப்ஸ் சொல்ல போகிறேன்னு பாருங்கள். பூஜை ஜாமான்லாம் தட்டு இதெல்லாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து விளக்கெல்லாம் நல்லா துணியை வச்சு அந்த எண்ணெயெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெள்ளி விளக்கு விளக்கிக்கோங்க. ஒரு ரூபா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு போடுங்க. நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நல்லா கையால் இப்படி நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்க்ரப்பை வச்சு இப்படி லைட்டாக நீங்கள் தேய்ச்சிங்கன்னா போதுங்க, நல்லா பளிச்சின்னு ஆகிடும். இதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு க்ரீமோ துண்ணூரை வச்சு தடவணும்பாங்க, சில பேர் வந்து மஞ்சள் போடுங்கம்பாங்க, சில பேர் வந்து டிஷ்வாஷ் போடுற, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு ரூபா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு மட்டும் வச்சுட்டு நல்லா ஸ்க்ரப்பை வச்சு நல்லா இப்படி லைட்டாக தேய்ச்சாவே போதுங்க, நல்லா ஜொலிப்பாக வந்துடும் பாருங்கள். நீங்களே பாருங்கள், அதை நல்லா ஜொலிப்பாக வந்துடும் பாருங்கள். நல்லா இப்படி வச்சுக்கிட்டு நல்லா நீங்கள் இதுக்குன்னே தனியாக ஒரு ப்ரெஷ் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அந்த ப்ரெஷ்ஷால் நல்லா அந்த இடுக்கில் உள்ள இதெல்லாம் வந்து லைட்டாக அப்படி ப்ரெஷ்ஷை போட்டு தேய்ச்சிங்கன்னா கூட நல்லா பளிச்சுன்னு ஆகிடுங்க. நான் ஸ்க்ரப்பே பயன்படுத்திட்டேன். இந்த விளக்கையும் இப்போ யூஸ் பண்ணிக்குவோம் பாருங்கள். சும்மா லைட்டாக கையில் இப்படி அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா போதும், எல்லாம் நல்லா பளிச்சுன்னு புது விளக்கு போல் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும் பாருங்கள். நீங்களே இந்த வித்தியாசத்தை பாருங்கள். சில பேர் வந்து தண்ணியை ஸ்டவ்வில் கொதிக்க வச்சு இந்த விளக்கெல்லாம் எடுத்து போட்டு அதெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம வந்து சாமி இருக்குது விளக்குல, அதெல்லாம் வந்து வெந்நீரில் வந்து போடக்கூடாது. இதுமாரி வந்து நம்ம சுத்தப்படுத்துங்க, நல்லா பளிச்சுன்னு விளக்கு ஆகிடும். நீங்கள் அதுமாரி தக்காளியை போடுவாங்க சில பேர், புளியோர வினிகர் ஊற்றுவாங்க, உப்பு போடுவாங்க, ஷர்ப்பை போடுவாங்க. அதெல்லாம் எதுவுமே போடாதீங்க. இந்த கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு மட்டும் வச்சு தேய்ச்சிட்டு நல்லா தேய்ச்சிட்டு ஸ்க்ரப்பை வச்சு தேய்ச்சிட்டு நல்லா ப்ரஷ், பல் விளக்குற ப்ரஷ் அதுக்குன்னு தனியாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதை போட்டு தேய்ச்சிங்கனாலும் நல்லா பளிச்சின்னு ஆகிடும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், பளிச்சின்னு இருக்கும் பாருங்கள். தண்ணியும் சேவாகும், மணியும் சேவாகும் நமக்கு. ஒரு பாருங்கள், இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சின்னு ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், அஞ்சே நிமிஷத்தில் வந்து நீங்கள் பளிச்சின்னு ஆகிடும். அடுத்து பித்தளை பாத்திரம் விளக்குவாங்க. இதில் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற புளியை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதுங்க. புளியை நல்லா முதல்ல அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா தேய்ச்சி எல்லா பாத்திரத்தையும் நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. தேய்ச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து எதுவுமே போட, எலுமிச்சம்பழம்லாம் போட்டு தேய்ப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் தேய்க்காதீங்க. எலுமிச்சம்பழம் போட்டு தேய்ச்சா ஒரு வாரத்தில் வந்து அது ஒரு மாதிரி கருப்பாயிடும் ரெண்டு நாளிலே. நம்ம அடுத்த வாரம் தேய்க்கிற வரைக்கும் பளிச்சுன்னு இருக்காது. பதினஞ்சு ரூபாய்க்கு சபீனா பவுட்ரு மட்டும் வாங்கிக்கோங்க. அதை வச்சு புளியை தேய்ச்சிட்டு அது மேலே அந்த சபீனா பவுட்ரை வச்சு லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விட்டிங்கன்னா போதும், நல்லா பளிச்சின்னு ஆகும். நீங்களே பாருங்கள், நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். வேறு இந்த எலுமிச்சம்பழம் இதெல்லாம் எதுவுமே புளியாதீங்க, அது கருத்தாப்பில் போயிடும். இதுமாரி செஞ்சு பாருங்கள். அடுத்த வாரம் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க கூட நம்ம விளக்கலாம். விளக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா புதுசு போலே இருக்கும். விளக்கி பூஜை அறையில் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
பாருங்கள், பளிச்சுன்னு ஆகிடும் பாருங்கள். இதுமாரி நீங்களே எதனா பீதாம்பரி எதுவுமே போட வேண்டாம், இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். பூஜை ஜாமான் தட்டெல்லாம் புதுசு போல் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களே பார்ப்பீங்க, உங்களோட வித்தியாசத்தை நீங்களே பாருங்கள். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். Thank you.